Sivathathuva Sivam channel வழியாக எமது ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், ஜோதிஷ் சிவம் வெப்சைட் வழியாக எழுத்துப்பூர்வமான ஜோதிட பதிவுகளை படித்து வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகளிலேயோ தங்களுக்கான ஜாதக பலன்களை முறையாக பெற்றுக்கொண்ட அன்பர்களுக்கும் என அனைவருக்கும் முதலில் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடத்தில் ராஜயோகங்கள் என்பது அனைவராலும், ஜோதிடத்தை விரும்பக்கூடிய அனைவராலும் ரசித்து பார்க்கக்கூடிய, படிக்கக்கூடிய, என்றுமே அதற்கென்று தனியாக ஒரு வாசகர்கள் கொண்ட, நேயர்கள் கொண்ட ஒரு ஜோதிடத்தில் ஒரு விருப்பமான சப்ஜெக்ட் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ராஜயோகங்கள் பற்றிய குறிப்புகள், அதை விதிகள், அதனுடைய பலன்கள். அந்த வகையில் அதை ஒவ்வொரு ராஜயோகங்களை எடுத்ததற்கான விதி பலன்களை தொடர்ந்து அப்பப்போ ஒரு சிறு சிறு பதிவாக தந்து வரக்கூடிய பதிவை இந்த சேனலின் வழியாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இப்போது நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு ராஜயோகமாகப்பட்டது வேத ஜோதிடத்தில் இருந்து அதற்கடுத்து வந்த ஜோதிட முன்னோர்களால் அடிக்கடி குறிப்பு கொடுக்கப்பட்ட ஒரு ஜோதிட ராஜயோகம்தான் சந்திரமங்கள யோகத்தின் விதியையும் அதனுடைய பலன்களையும் ஒரு ஜோதிட ராஜயோகமாக, அடுத்து சப்தம சந்திர யோகம் என்ற அந்த ஜாதக யோகத்தினுடைய விதியும் பலனும் என இந்த இரண்டு ராஜயோகங்களுடைய விதியையும் பலனையும் இந்த பதிவின் வழியாக பார்க்க போகிறோம். சந்திரமங்கள யோகமாகப்பட்டது ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தாலோ, சம சப்தமாக எதிரெதிர் நிலையில் வரும்போதோ சந்திரமங்கள யோகமாகப்பட்டது உருவாகிறது. இதில் சந்திரன் செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற வேண்டும் அல்லது நட்பு ராசிகளில் நட்பு சாரங்களில் இருக்க வேண்டும். லக்னாதிபதிக்கு இந்த சந்திரன் செவ்வாய் யோகாதிபதிகளாக அல்லது குறைஞ்சபட்சம் நட்பு அதிபதிகளாக வர வேண்டும். அப்படி வந்து செவ்வாய் சந்திரன் ஆட்சி உச்சமோ அல்லது நட்பு ராசியோ நட்பு சாரங்களிலோ இருந்து இந்த சந்திரனும் செவ்வாயும் எதிர் எதிர் என்றாலோ அல்லது சேர்ந்து இருந்தாலோ இந்த சந்திரமங்கள யோகமாகப்பட்டது ஒருவருடைய ஜாதகத்தில் ஏற்படும். இந்த யோகத்தின் பலன்களாக பொதுவாக பல நூல்களில் சொல்லப்பட்டது பண விஷயங்களில் பலம் வாய்ந்தவராக இவர் இருப்பார்.
திரவ வஸ்துக்களை விற்பனை செய்வது, அது நீர், பழச்சாறு, ஜூஸ் போன்ற திரவ வஸ்துக்கள் சொல்லுவாங்க. திரவ வஸ்துக்களை விற்பனை செய்வது, உற்பத்தி செய்வது போன்ற விஷயங்களில், நட்சத்திர தங்கும் விடுதிகள், உணவகங்கள் போன்றவற்றை நடத்துவதில், பண்ணை தோப்புகள் நிர்வாகம், அதனுடைய வருமானங்கள், அதனுடைய மூலப்பொருட்களை கொண்டு செய்யக்கூடிய வியாபாரம், போக்குவரத்து சேவை செய்தல், நிறைய நீர்வளம் நிலவளம் பெற்ற பகுதிகளில் நடத்துதல், கால்நடைகளை சொந்தமாக வைத்திருத்தல், நிறைய வேலையாட்களை பெற்றிருத்தல் போன்றவை இந்த யோகத்தின் பலனாக இருக்கின்றது. சட்டத்திற்கு புறம்பாக கூட சில விஷயங்களை சரிகட்டி நினைத்து செயல்படுத்தக்கூடிய வல்லமை சிலருக்கு ஏற்படுகிறது. சுருக்கமாக சொல்வதென்றால் நிலவளம் நீர்வளம் பெற்றவராக இருப்பார். அந்த நிலவளம் நீர்வளத்தை பெற்று அதன் மூலம் செய்ய வேண்டிய பணிகள், வேலைகள், அது மட்டுமல்லாமல் நிலவளம் நீர்வளமும் பெறும்போதே செல்வாக்கு என்பதும் கூடவே வந்துவிடும். அந்த செல்வாக்கும் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அது மட்டுமல்லாமல் திருப்பணிகள் ஏதேனும் செய்யக்கூடியதாக அல்லது சில சுய முன்னேற்றத்தை போதிக்கக்கூடிய தன்மைகளும் வருகிறது. அதாவது தன்னம்பிக்கை, சுய முன்னேற்றம் அதிகம் பெற்றிருப்பார்கள். அதனால் அதை நிறைய பெற்றவர்கள் அதை கூட மற்றவர்களுக்கு தரக்கூடியதாக இருக்கிறது. சந்திரமங்கல யோகமாகப்பட்டது மனோ திடத்தையும் கொண்டு வந்து கொடுக்கிறது. ஆக நீர்வளம், நிலவளம், மனோதிடம் போன்ற மூன்று முக்கிய விஷயங்கள் இந்த யோகத்தின் மூலம் அவர்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்று முக்கிய விஷயங்களால் இந்த உலகில் அடையக்கூடிய செல்வ செல்வாக்குகளை அவர்கள் பெறுவார்கள். இது சந்திரமங்கல யோகத்தின் விதியும் பலனுமாகும். அடுத்து சப்தம சந்திர யோகம் பற்றி சொல்லியிருந்தேன். இந்த சப்தம சந்திர யோகத்தின் விதியாகப்பட்டது ஒருவருடைய ஜென்ம லக்னத்திற்கு யோக கிரகங்கள் அல்லது சுப கிரகங்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரனிலிருந்து எண்ணி வரக்கூடிய 6, 7, 8ஆம் வீட்டில் தொடர்ந்து இருந்தால் இந்த சப்தம சந்திர யோகம் ஒருவருக்கு உருவாகிறது. அதாவது லக்னத்திற்கு, ஜென்ம லக்னத்திற்கு யோக கிரகங்கள் அல்லது ஜென்ம லக்னத்திற்கு சுப கிரகங்கள் சந்திரனிலிருந்து 6, 7, 8 ஆகிய வீட்டில் ஸ்தானங்களில் தொடர்ந்து இருந்தால் இந்த சப்தம சந்திர யோகமாகப்பட்டது உருவாகிறது. இதில் முக்கிய விஷயம் என்னவென்றால், இந்த சந்திரனால் இந்த யோகம் விளையக்கூடிய காரணத்தினால் அவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 6, 8, 12 போன்ற மறைவு ஸ்தானங்களில் சந்திரன் இருந்து விடக்கூடாது. அதாவது இந்த யோகம் பெற்ற ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு 6, 8, 12 சந்திரன் இருந்தால் சந்திரனால் இந்த யோகத்தை கொடுக்க முடியாது. அதனால் சந்திரன் 6, 8, 12 லக்னத்திற்கு 6, 8, 12 அந்த ஜாதகத்தில் இல்லாமல் இருந்து லக்னத்திற்கு யோககிரகங்கள் சுபகிரகங்கள் சந்திரனிலிருந்து 6, 7, 8 போன்ற ஸ்தானங்களில் வீட்டில் வரிசையாக இருந்தால் இந்த சப்தம சந்திர யோகமாகப்பட்டது ஒருவருக்கு உருவாகிறது. உதாரணமாக ஒருவருடைய ஜாதகம் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொண்டோம் என்றால், ரிஷப லக்னத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு சிம்ம ராசியில் குருவும் புதனோ, அதற்கடுத்து கன்னியில் சூரியன், அதற்கடுத்து துலாத்தில் சுக்கிரன், இப்படி அமைஞ்சு அவர் மீன ராசியாக இருக்கும்போது மீன ராசியிலிருந்து எண்ணும் போது 6, 7, 8 வரிசையாக கிரகங்கள் ஏற்பட்டு ரிஷப ராசிக்கு சுப கிரகங்கள் அந்த 6, 7, 8 வரக்கூடிய தன்மை வரக்கூடிய காரணத்தினால் இந்த சப்தம சந்திர யோகம் ஏற்படுது. இது போன்ற இந்த விதிகளுக்கு உட்பட்டு பல ஜாதகங்கள் இந்த விதி உட்பட்டு கிரகங்கள் அமையும் போது இந்த சப்தம சந்திர யோகம் ஏற்படுகிறது. இந்த யோகத்தின் பலன்கள் என்று பார்க்கும்போது அடிப்படையாக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அடிப்படை பலன்கள் கிடைக்கும். கண்ணியமான தகுதியை வாழ்க்கையில் அடைவார். எதிரிகளை வீழ்த்தக்கூடியவர் அல்லது சரி கட்டக்கூடியவர். ஆரோக்கியமான உடல்வாக இருக்கும். அதன் மூலியமாக நீண்ட ஆயுள் வாழும் பாக்கியம் கிடைக்கும். பாச பிணைப்பு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய உறவுகள், ஆடம்பரம் அல்லது அத்தியாவசியமான தேவைகள் சூழ்ந்த ஒரு சூழ்நிலைகளில் அவர் வாழப்பெற்றிருப்பார். அது ஆடம்பரம் அல்லது தேவையான விஷயங்கள் அவர் சுற்றி சூழ்நிலைகளில் கிடைக்கும் அவருக்கு, அதை பெற்று அவர் வாழக்கூடியவராக இருப்பார். இது இந்த யோகத்தினுடைய பலன். ஜோதிட சாஸ்திரத்தில் வரக்கூடிய இரண்டு ராஜயோகங்கள் விதியையும் அதனுடைய பலன்களையும் இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொண்டும், தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் ஜோதிட ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை முடித்து வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.